வணக்கம் ராவுகளே. இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைய காணொலியில் நல்ல மருத்துவ குணமான ஒரு உணவு தான் செய்ய போகிறோம். என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலே அந்த இலவாகவே கிடைக்கக்கூடிய வாழைப்பத்தியை வச்சு வாழைப்பத்தி சம்பல்லாம் செய்ய போகிறோம். அப்போ இந்த வாழைப்பத்தி சம்பல் செய்கிறது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். அப்படியே வா காணொலிக்குள்ளே போகலாம். அளவு டைப்பாக வாழை மரம் நிற்குது. அதில் இந்த குலை வந்த அப்புறம் நான் பொத்தியை உடைச்சி விட்டுட்டோம். அதனால் வீட்டில் இருக்கிற வாழை மரத்தில் வாழைப்பத்தி இல்லை. அதனால் பக்கத்து வீட்டில் இருக்கிற வாழை மரத்தில் போய் வாழைப்பத்தி முறிக்க போகிறோம். வாழைப்பத்தி முறிக்க வந்த இடத்துல பாருங்க, இப்படி ஒரு வித்தியாசமான வாழை குலையை கண்டிருக்கிறோம். பாருங்க, எவ்வளோ மட்டும் வளர்ந்து வந்து இதுக்குள்ளே இல்லை, இங்கே கீழே நம்ம சின்ன வாழைக்குலை மாதிரி ஒன்று வந்துருக்குது. ஒரு வாழைப்பத்தி ஒன்று கிடக்குது. இதைத்தான் முறிச்சு எடுத்து இன்றைக்கு சம்பல் செய்ய போகிறோம். இந்த வாழைப்பத்தியை வச்சு தான் அருமையான வாழைப்பத்தி வர செய்ய போகிறோம். இந்த வாழைப்பத்தி வர செய்கிறத பார்த்தீங்கன்னா இந்த காணொலிக்குள்ளே அப்படியே போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ பிடுங்கி கொண்டு வந்த வாழைப்பத்தியை வடிவாக உடைச்சி எடுப்போம். உள்ள இந்த வெள்ளை கலரில் வர மட்டும் இதை உடைச்சி எடுக்கணும். இதெல்லாம் அந்த காயா வர பூ
ஓ, இந்த இப்படி பூவில இருந்து தான் காய் வந்துட்டுது. இப்போ இது வாழை பொத்தியில் உள்ள பூ. காய் வந்து கீழே வந்த பொத்தியில் இருக்கிற பூ. இப்படி பூவில இருந்து தான் காய் வரும். இந்த வாழை பூவில தேன் எல்லாம் இருக்குது, தேன் குடிக்கலாம்.
நான் சின்ன பிள்ளையில குடிச்சிருக்கிறேன், ஞாபகம் இருக்குது இந்த தேன் குடிக்கிறது.
ஓ, இதில் வண்டுகள் அதுகள் குருவிகள் குருவி எல்லாம் வந்துருந்து தேன் குடிக்கும்.
இதை உடைச்சி இதுக்குள்ள அந்த தேன் இருக்கிறது.
வாயில வச்சு பாரு, நிற்கும்.
ம், அந்த தேன் மாதிரி இனிக்குது, நல்ல இனிப்பு.
அதில் தான் குருவிகள் எல்லாம் தேன் குடிக்கிறது.
பார்த்தீங்கன்னா இந்த அடுக்கடுக்காக தான் இது இந்த இந்த இதுக்கும் இதை அந்த தாமரை பூவை பிச்சை எடுக்கிற மாதிரி தான் இப்படி சுற்றி சுற்றி பிச்சை எடுக்கும். இந்த இப்படி தான் இதை இந்த வாழைப்பத்தியை வெள்ளையாக உரிச்சு எடுக்கணும். இனி பார்த்தீங்கன்னா இதைத்தான் நாங்கள் வச்சு சம்பல் செய்ய போகிறோம். பாருங்க, இப்படி வெள்ளையாக வந்துருக்கண்டு. இந்த முதல்ல இப்படி இருந்தது பாருங்க, இவ்வளோ வெள்ளை கலரில் வந்துட்டேன் இந்த வாழைப்பத்தி. வாழைப்பத்தியை நாங்கள் கொத்துறதுக்கு முன்னுக்கு இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை விட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உப்பும் போடணும்.
உப்பும் போட்டு இதுக்குள்ளே இனி கொத்தி விட்டா சரி. ஏன் இந்த உப்பு போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் கயர் இருக்குது. அந்த கயரை வெட்டுறதுக்காக தான் இதில் அந்த உப்பு போடுறது. இந்த வாழை மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டக்குள்ளே உடுப்புகளில் எல்லாம் வந்து இந்த கயர் பட்டுச்சுதாண்டா அப்படியே இருக்கும், அது போகாது கடைசி வரைக்கும். அது மாதிரி தான் இதுலேயும் கயர் இருக்குது. நாங்கள் இந்த உப்பு தண்ணியில் போட்டால் இதில் அந்த கயர் வராது. இதை நாங்கள் இனி சின்ன சின்ன கொத்தி எடுத்து தான் சம்பல் செய்ய போகிறோம்.
நாங்கள் இப்படி இதை கொத்தி எடுக்க வேணும். சின்ன சின்ன எவ்வளோ சின்னனாக கொத்துறோமோ அந்த அளவுக்கு வாழைப்பத்தி சம்பல் எங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சின்ன சின்னனாக கொத்தி கொத்தி இப்படி அரிஞ்சு அரிஞ்சு விட வேணும். அரிஞ்சு அரிஞ்சு விட விட உங்களுக்கு சின்ன நல்ல சின்ன சின்னனாக வருவார். அப்போ தான் அந்த அதில் உள்ள கயர்த்தன்மை இல்லாமல் போகும். வாழைப்பொத்தியில் கயர் இருக்குது. உண்மையிலே இந்த வாழைப்பொத்தி நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த கிட்னியில் கல் உள்ளாக்கள் எல்லாம் இந்த வாழைத்தண்டு சாறு குடிக்கிறது, இந்த வாழைப்பொத்தி சாறு குடிக்கிறது, வாழைப்பொத்தியை பச்சையாக சாப்பிட்றது. எங்களுக்கு சம்பல் செய்தால் வாழைப்பொத்தி பச்சையாக தான் நாங்கள் சாப்பிட்றோம். அப்போ நிறைய பேர் இந்த வாழைப்பொத்தியை தேடி தேடி சாப்பிட்டு கொள்கிறவ. நல்லா குட்டி குட்டியாக அரிய வேணும். ஆனால் இலகுவாக செய்யலாம் இந்த சம்பல். வாழைப்பத்தி வர வரத்து சாப்பிடலாம். வாழைப்பத்தி வடகம், வாழைப்பத்தி சம்பல்னு நிறைய சாப்பாடு செய்து சா
மற்ற அந்த வாழை தண்டுலையும் கறி வைக்கலாம் என்ன.
ஓ வாழைத்தண்டு குழியை வெட்டிட்டு அந்த நடுவில் வெறும் தண்டு, அதுலேயும் நல்ல சுவையான கறி வைக்கலாம்.
அப்போ நாங்களும் ஒரு நாளைக்கு அந்த கறி வைப்போம்.
ஓ ஒரு நாளைக்கு நாங்கள் அதை வைக்கத்தான் வேணும். கட்டாயம் வச்சு மக்களுக்கு காட்டணும். இதை நல்ல வடிவாக உடைச்சிட்டு உள்ளுக்கு ஒரு நல்ல வெள்ளையாக வரும் ஒரு சின்ன பொத்தி, அதை நாங்கள் பச்சையாக அப்படியே சாப்பிடலாம். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் அந்த பொத்தி. ஒரு கொஞ்சம் தான் வரும். நல்லா உடைச்சி விட ஒரு சின்ன பொத்தி வரும். அதை சாப்பிட்றது. இப்படி எடுக்க நாங்கள் கொஞ்சம் கூட எடுத்துக்கொள்ளலாம். மேல் தோலுகள் இங்கே பாருங்க இப்படி வருதுண்டு குட்டி குட்டியாக இருக்கு, நல்ல பூ போல் வருது. இப்படி நாங்கள் கொத்திட்டு இப்படி அடிக்க நல்ல சின்னனா நல்ல குட்டியாக வருது. ம் கொத்துற கஷ்டமண்டி இல்லை, லேசாக கொத்தலை. சந்தையில் எல்லாம் இந்த வாழைப்பத்தி விற்கிது, சரியான விலை தான். ரெண்டா நிறைய வருத்தத்துக்கு இது ஒரு மருந்தாக இருக்கிறதால வாழைப்பத்தி விலை கடைகளில்.
சந்தையில் விற்றாலும் எங்களோட இடங்களில் கூடுதலாக வாழை மரம் எல்லாம் நிற்கிறபடியாக வீட்டிலேயே இருக்குது.
ஓ நாங்கள் உடனே பிடுங்கி உடனே செய்கிறோம் இந்த வாழைப்பொத்தி சம்பல். வீடுகளில் நாங்கள் வாழை நட்டுருக்கிறதால எங்களுக்கு வாழைப்பொத்தி தட் தட்டுப்பாடு இருக்கிற இல்லை.
பார்த்தீங்கன்னா நாங்களும் இப்போ தான் சேனல்லாம் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டு கொண்டு வரோம். அப்போ எங்களோட காணொலிகள் பார்த்தீங்கன்னா அப்படி சமையல் காணொலி, இயற்கையோடு சேர்ந்த சமையல் காணொலிகளாக தான் போட்டு கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கும் இது மாதிரியான காணொலிகள் பிடிக்குமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்கோ. பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. அதுதான் எங்களுக்கும் என்ன வீடியோ செஞ்சு கொண்டு வர மோட்டிவேஷனாக இருக்கும்.
வாழைப்பூ எல்லாம் கொத்தி எடுத்துட்டோம். இது நடுவுக்குள்ளே வர தண்டு, இந்த தண்டை கொத்தக்கூடாது. இது ஆயிலும் கயறாக இருக்கும், இது சாப்பிட இயலாது. இதை நாங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ நாங்கள் வாழைப்பூ எல்லாம் கொத்தி எடுத்துட்டோம். இதுக்குள்ளே உப்பெல்லாம் போட்டு தண்ணி விட்டு தான் கொத்தினாங்க. இப்போ நாங்கள் நல்ல வடிவாக இதை நஞ்சு கழுவ வேணும். ஏனென்றால் இதில் கயர் தன்மை இருக்குது. ரெண்டு மூணு தரம் கழுவி எடுக்க வேணும், அந்த கசப்பு தன்மை இல்லாமல் போகிறதுக்கு. இந்த பாருங்க, வாழை பொத்தி ஒரு கயர் தன்மை. ஆனால் உப்பு போட்டபடியே எங்களுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதில் இல்லை நாங்கள் உப்பு போட இல்லைன்னு சொன்னால் இதை விட ஒரு கருப்பு தன்மை தான் அடிக்கும். நாங்கள் கொத்தேக்கே உப்பு போட்டு தான் கொத்த வேணும். உப்பை சேர்த்தோம்டா கயர் ஊறி கொண்டிருக்கும், வாழைப்பொதிக்கு நிறம் மாறாது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தரம் இதை கழுவி எடுப்போம். இது பாருங்க, இது தண்ணி தண்ணியில் கயர் தன்மை இருக்குது. இப்படி புளிஞ்சு எடுத்து ரெண்டு தண்ணியில் நாங்கள் கழுவினோம்டா நல்ல வெள்ளையாக வந்துடும். உண்மையிலே இந்த வாழை பொத்தி சாப்பிடணும். இந்த கிட்னியில் கல்லுள்ளாக்கள் அப்படியானவையெல்லாம் தேடி தேடி சாப்பிட்றவை இந்த வாழை பொத்திகளை. எந்த வாழை என்றாலும் சாப்பாடு கடிப்பினை. இப்போ கறி வாழை தானண்டி இல்லை, இரத வாழை, இரத வாழையும் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. மற்றது கதலி வாழை, அப்படி எல்லா பொத்தியுமே எடுத்துக்கொள்றவை. நாங்கள் இன்னும் ஒருக்கா இதை தண்ணி விட்டு நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக பிணைஞ்சு கழுவுவோம். இப்போ பாருங்க, இந்த வெள்ளன்றமாக வந்துட்டு எங்களுக்கு. இது பச்சையாக சாப்பிட்றதால இதில் நிறைய சத்து இருக்குது எங்களுக்கு. இப்போ வாழை பற்றி வறுத்து சாப்பிட்ற அதை விட இந்த பச்சையில் எங்களுக்கு சத்து கூட இருக்குது.
இந்த தண்ணியில் இருக்கிற ஃபுல்லாகவே கயர் தான். என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க.
ஓ ஓ பாருங்க, வெள்ளை தண்ணி என்ன வந்துட்டு இந்த கயர் ஊறி கலர் மாறி வந்துட்டுது. இதை நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி தான் சின்ன சின்னனாக வெட்ட போகிறோம். சம்பல் தானே, சம்பலுக்கு நாங்கள் சின்னனாக தான் வெட்ட போகிறோம். இப்படி நல்ல சின்னனாக நாங்கள் வெட்டி எடுப்போம். சம்பலுக்கு பெருசாக போட்டால் கடிபட்டு உரைக்கும். மிளகாயும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நான் நாலு மிளகாய் எடுத்திருக்கிறேன். உரைப்பு கூட சாப்பிட்றாங்க கொஞ்சம் கூட எடுக்கலாம். வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் நல்லா சின்னனாக அரி பண்ணாங்க. இப்படி குட்டியாக அரிப்போம். இப்போ நாங்கள் கொத்தி கழுவி எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பொத்திக்க வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் வெங்காயத்தை சேர்க்கிறோம். அதோடு எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவும் சேர்க்கிறோம். தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம். இதோட தேசி புளி சேர்க்க போகிறோம். இந்த தேசிக்காய் தான் இதுக்கு சுவையை கொண்டு வர்றது. வாழைப்பொத்திக்கு தே சுவையை கொண்டு வர்றது இந்த தேசிக்காய். இந்த தேசி புளி சேர்க்க போகிறேன். இப்போ நாங்கள் இதெல்லாம் நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டோம். இங்கே பாருங்கோ, இதுதான் வாழைப்பொத்தி சம்பல். உங்களுக்கு சுவையான ஒரு வாழைப்பொத்தி சம்பல் ரெடி ஆகிட்டுது.
இப்போ பார்த்தீங்கன்னா தரமானது மருத்துவ குணமான ஒரு வாழைப்பத்தி சம்பல்லாம் செஞ்சு எடுத்துட்டோம். இந்த சமையல் நாங்கள் செய்கிறதுக்கு இன்றைக்கு அடுப்பே பயன்படுத்தாமல் தான் இந்த சமையல் நாங்கள் செஞ்சு எடுத்துருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா சோறோடு தான் சாப்பிட்றது. நாங்கள் இப்போ பின்னேற நேரம் பண்ணபடியாக நம்மளாக சும்மா சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்றதை. இது பார்த்தீங்கன்னா நல்ல மிளகாயெல்லாம் சேர்த்துருக்குது. மிளகாய், வெங்காயம், தேங்காய் பூ, மற்றது வாழைப்பத்தி நல்லபடியாக சின்ன சின்னதாக கொத்தி எடுத்து சேர்த்துருக்குறோம். சின்ன சின்னதாக கொத்தி எடுத்தாபடியாக தான் நல்ல டேஸ்ட் வரும். சின்னதாக கொத்தி எடுக்கணும் வாழைப்பூவை.
இதுக்கு உண்மையிலேயே இந்த தேசிக்காய் புளி விடாட்டி இந்த டேஸ்ட் கடைசி மட்டும் பெறாது. தேசிக்காய் புளி கட்டாயம் விடணும் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் கிடைக்க நீங்களும் இதே மாதிரி ஒரு மருத்துவ குணமான வாழைப்பத்தி சம்பல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்து கொள்வோம். போயிட்டு வரோம். பாய்.